சுஜாதா, பானுவல்லி, திவ்யா. நகை கடையில் கவர்ச்சி திட்டங்களை அறிவித்து ரூபாய் அறுபது கோடி மோசடி வழக்கில் மூணு பெண்கள் கைது. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை. சென்னை, செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. நகைக்கடையில் கவர்ச்சி திட்டங்களை அறிவித்து ரூபாய் அறுபது கோடி மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த மூணு பெண்கள் உள்பட நாலு பேரை போலீசார் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். ரூபாய் அறுபது கோடி மோசடி. சென்னை முகப்பேரில் ஏஆர்டி ஜுவல்லர்ஸ் என்ற பிரபல நகைக்கடை செயல்பட்டு வந்தது. அந்த நகைக்கடை சார்பில் பல்வேறு கவர்ச்சி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. பாதி விலையில் தங்க நகை திட்டம், ரூபாய் ஒரு லட்சம் முதலீடு செய்தால் வாரந்தோறும் மூணு சதவீதம் வட்டி கொடுக்கப்படும் என்றும் கவர்ச்சி திட்டங்களில் கூறப்பட்டது. இதை நம்பி ஏராளமான பொதுமக்கள் இந்த கடையில் முதலீடு செய்தனர். தமிழகம் முழுவதும் இருந்து பொது மக்களின் முதலீட்டு தொகை கோடி கணக்கில் கொட்டியதில் ரூபாய் அறுபது கோடி வரை சுருட்டிய இந்த நகை கடை நிறுவனம் முதலீடு செய்தவர்களுக்கு உரிய முறையில் பணத்தை திருப்பி கொடுக்காமலும் பாதி விலை தங்க நகை திட்டத்திலும் பெரிய அளவில் மோசடி செய்ததாகவும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. நாலு பேர் கைது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளிகளான பானுவல்லி வயது ஐம்பத்தாறு, சுஜாதா ஐம்பத்தி ஒன்று, திவ்யா முப்பத்தி ஆறு மற்றும் சந்தோஷ் முப்பத்தி அஞ்சு ஆகிய நாலு பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.